பிறப்பு அறியார் பல பிச்சை செய்மாந்தர் அப்படிங்கிறது. பிறப்பு அறியார் அப்படின்னா என்ன? பிறவியை தெரிஞ்சிக்காதவங்கன்னு பொருள் அல்ல, எதுக்காக பிறவி எடுத்தோன்னு தெரிஞ்சிக்காதவங்க. இப்போ நம்மலாம் பிறவி எடுத்திருக்கோம்ல, எதுக்காக பிறவி எடுத்திருக்கோம்னு நமக்கு தெரியுமா? இந்த இடத்துல தெரியவே தெரியாது. இந்த காரணத்திற்காகத்தான் பிறவி எடுத்தோம் அப்படின்றது தெரிஞ்சுதுன்னா நேராக போய் அந்த காரணத்தை செஞ்சு முடிச்சிருவோம்ல. செஞ்சு முடிச்சுட்டு அப்பாடா செஞ்சு முடிச்சிட்டோப்பா, அடுத்த வேலையை பார்க்கலாம்ப்பா, பிறவி இல்லாமல் இறைவனுக்கு போய் சென்று அடைஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு நமக்கு போயிடலாம்ல. ஏன் போகல? நமக்கு தெரியலை, ஏன் பிறவி எடுத்தோன்னு தெரியல. ஸோ அதை தான் இதில் சொல்கிறாரு. பிறப்பு அறியார் தெரிஞ்சிக்கலை, பல பிச்சை செய்மாந்தர் அப்படிங்கிறார். தெரிஞ்சிக்காம பல பிச்சை அப்படிங்கிறார். பிச்சை அப்படின்னா இந்த இடத்துல எது நம்ம நேரடியாக பிச்சைனா நேரடியாக பிச்சை எடுப்பது என்று பொருள் அல்ல, அடுத்தவங்ககிட்டலாம் போய் யாசகம் கேட்பது என்று பொருள் அல்ல. இந்த உடம்பிற்கு எது எதையெல்லாம் தேவைப்படுகின்றதோ அதை எதையெல்லாம் தேடி அலைதல் இந்த இடத்துல. இப்போ உதாரணத்திற்கு தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்குது, கையில் காசு இருக்கும் இல்லையா, எப்பா எனக்கு தண்ணி கொடு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வாங்கினா கூட இப்போ உடம்பிற்கு தேவையான ஒன்றை தேடி பெறுகின்றோம் இந்த இடத்துல. அதுவும் பிச்சை தான். இந்த உடம்பு கேட்குது, எனக்கு எப்படி என்ன வேணா பண்ணி எனக்கு இப்போ தண்ணி கொடு, என்ன வேணா பண்ணி எனக்கு சாப்பாடு கொடு எனக்கு அப்படின்னு சொல்லி உடம்பிற்கு தேவையான ஒன்று இருக்கு இல்லையா, இதைத்தான் இந்த செய்து எதுக்கு செஞ்சோன்னு தெரியாமல் இந்த உலகத்தில் நிறையா விஷயத்தை இப்படி கேட்டு கேட்டு வாங்கி அனுபவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய மாந்தர்கள் அப்படிங்கிறது. மாந்தர்னா மனிதர்கள் இந்த இடத்துல. நாமெல்லாம் அப்படி தானே இருக்கோம், எதுக்குன்னே தெரியாது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எவ்வளோ பொருளுக்கு ஆசைப்படுறோம். இன்றைக்கி இட்லி செய்யாத சப்பாத்தி செய், சப்பாத்திக்கு இந்த குழம்பை செய்ய. இது ஆண்கள் பல பேர்ட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பெண்கள் எடுத்துக்கிட்டால் இந்த புடவை நல்லா இருக்குது, அந்த புடவை நல்லா இருக்குது, அவங்க கட்டிருக்க நகை நல்லா இருக்குது, கவனம் இப்படி தான் பாதி பேருக்கு போகும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு ஆசைகள் இந்த இடத்துல, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருப்பி திருப்பி ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆசைப்படுதன் வழியாக அதை எப்படி வாங்குறது அடுத்தது இல்லையா. சாப்பிட்ற பொருள்னா வீட்டில் இருக்காள்கிட்ட எப்படியாவது சொல்லி செஞ்சு கொடுத்துருன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ அதுவும் நுகருகின்றது இந்த இடத்துல உடம்பு. இது வேணுமா வேணாமானே இந்த உடம்புக்கு தெரியல, மனசுக்கு தெரியல. ஆனால் அந்த வினாடி வந்த ஐம்புலன் ஆசையினாலே அது நுகர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நுகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள், அதை தான் பிச்சை அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல. அந்த வினாடி என்ன வேணுமா? பிச்சைக்காரன் நல்லா கவனிச்சோன்னா, இப்போ இருக்க பிச்சைக்காரன் கொடுங்க பணம் கொடுத்தா தான் வாங்குறான் இன்றைக்கி விட்டுருங்க. ஆனால் உண்மையான பிச்சைக்காரங்க அப்படின்னா அவனுக்கு என்னைக்கு பசி எடுக்கின்றதோ ஐயா சாப்பாடு போடுங்கன்னுவான். சாப்பாடை கொடுத்தா சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவான், கப்புன்னு குப்புற அடிச்சு படுத்து தூங்கிடுவான். அதுக்கப்புறம் கொடுத்தா கூட வேணான்ருவாங்க இல்லையா. அப்போ அந்த உடம்புக்கு எது வேணுமோ அது அது அதை அடைவதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லா வேலையும் இந்த மனசு செய்யுது இந்த இடத்துல இல்லையா. அது இப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் இதான் முதலில் சொல்கிறார்.
சிறப்போடு வேண்டிய செல்வம் பெறுவர் அப்படின்றார் இந்த இடத்துல. ஸோ இந்த மனுஷங்க இப்படி வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க சிறப்போடு வேண்டிய அப்படிங்கிறது எது சிறப்பு அப்படின்னா, தவ வாழ்க்கைக்கு சிறப்பு இல்லை, ஆசை வாழ்க்கைக்கு சிறப்பு இந்த இடத்துல. என்ன, ஒரு ஃபோன் வாங்க போகிறாரு, 10 ஃபோன் இருக்குது, இருக்கிறதுல இது காஸ்ட்லி, இதுதான் அழகாக இருக்குது, எனக்கு அதை கொடு. அப்போ இது மாயையில் இது சிறப்பானதுன்னு மனம் நம்புகின்றது இந்த இடத்துல இல்லையா? ஸோ அது சிறப்போடு வேண்டிய அப்படிங்கிறாரு. வேண்டுதல் அப்படின்னா என்ன? எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வேண்டுதல் சொல்லுவோம் இல்லையா? அது போல் மனம் என்ன ஆசைப்படுகின்றதோ அதுதான் வேண்டுதல் இந்த இடத்துல. ஸோ மனசு இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு எதெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் அந்த செல்வத்தை எல்லாம் பெறுவர் அப்படிங்கிறாங்க. பெறுவர்னா இதெல்லாம் வாங்கி அனுபவிச்சுட்டே இருக்காங்களாம் மனுஷங்க இந்த இடத்துல, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். அடுத்தடியில் என்ன சொல்றாரு? மரப்பிலர் ஆகிய மாதவத்தோர்கள் அப்படின்றார். மரப்பு இலராகிய அப்படிங்கிறார். மரப்புன்னா என்ன? மாயை, மறந்து மறையிறது இந்த இடத்துல. மாயை, மாயையை சொல்லலாம் இந்த இடத்துல. மரப்பு மாயை இலர் அப்படிங்கிறார், இல்லாதவங்க, மாயை இல்லாதவர்கள் ஆகிய மாதவத்தோர்கள் அப்படிங்கிறார். இப்போ ரெண்டா பிரித்து வச்சுக்கலாம். ஒரு பக்கம் ஒரு கிராமம், இந்த பக்கம் பார்த்தோம்னா மனிதர்கள் மேலே சொன்ன ரெண்டு விஷயத்தை கடைபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. உடம்புக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் நுகர்ந்துக்கிறாங்க இந்த இடத்துல, சாப்பிட்டுக்கிறாங்க, தூங்கிக்கிறாங்க, இது நல்ல ட்ரெஸ்ஸு, இது நல்ல சாப்பாடு, ஊருக்கு போகிறது, இப்படி எல்லா விஷயத்தையும் இது சிறப்பு இது சிறப்புன்னு சொல்லி சொல்லி அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே கிராமத்துக்கு வெளியில் வருவோம். ஒரு காடு இருக்குது, அங்கே ஒரு தவசி உட்காந்துட்டு இருக்காரு. அவர் இந்த சாப்பாடு நல்லா இருக்கும், இந்த உடை நல்லா இருக்கும், இந்த மெத்தை நல்லா இருக்கும் அப்படின்னு இது நல்லா இருக்கும், உலக ரீதியாக என்ன நல்லா இருக்கும் அதெல்லாம் விட்டார். அவர் சும்மா உட்காந்து ஒரு மரத்தடியில் படுத்து உட்காந்து தவம் இருக்கார். ஏன்னா அவருக்கு இதெல்லாம் மாயை என்பது அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அதான் மரப்பிலராகிய மாதவத்தோர்கள் அப்படிங்கிறார். மாயை என்ற ஒன்று இல்லாத மாதவத்தோர், தவம் செய்கிறவங்க இந்த இடத்துல. இவங்க காட்டுக்குள்ளே இருக்காங்க. இதை ரெண்டாக பிரித்து வச்சுக்கலாம். பிறப்பினை நீக்கும் பெருமை பெற்றாரே அப்படிங்கிறார். ஸோ ஒருத்தங்க கிராமத்துக்குள்ளே இருந்து ஆசைப்படி அதெல்லாம் இது சிறப்பு இது சிறப்புன்னு வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. மீண்டும் மீண்டும் பிறவிச்சூழலில் மாட்டிக்கிறாங்க. இந்த சைடு மாயை இல்லாத மாதவத்தோர்கள் பிறப்பினை நீக்கும் அப்படிங்கிறார். இது பிறவி என்பதற்கு காரணமாக என்னென்னலாம் கண்மங்கள் வினைகள் இருக்கோ இது எல்லாத்தையும் நீக்கும் பெருமை பெற்றாரே அப்படிங்கிறார். அதெல்லாம் போக வைக்கக்கூடிய பெருமை என்றால் பலன். இப்போதான் சொன்னேன், அந்த பலனை இவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறார். இப்போ என்ன பொருளாகுது? ரெண்டு பக்கத்தில் ரெண்டு மக்கள் வாழ்கிறாங்க. ஒருத்தர் தன்னுடைய உடம்பிற்கு தேவையான எல்லாத்தையும் நுகர்ந்துக்கிறாங்க, ஆசைக்கு தேவை இது சிறப்பு, இதுதான் சிறப்பு, இதை விட மேலானது ஒன்றும் இல்லை அப்படின்னு மனசனுடைய மனசில் இருக்கு. ஒரு பொருள் வாங்கிட்டேன்னா சொல்லுவோம்ல, நிறைய கூகுளில் சர்ச் பார்த்தேன், இதோட பெஸ்ட்டு பொருள் எதுவுமே இல்லை, நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். 6 மாதம் கழிச்சு நீ தானப்பா பெஸ்ட்டு பொருள்னு சொன்னேன், அது என்ன ஆச்சு, அது ரிப்பேராக போச்சு. அப்போ பெஸ்ட்டுன்னு சொன்னது பொய் தானே இந்த இடத்துல. ஏன்? மாயையில் இருப்பதனால் அது பொய்.
இப்போது இன்னொரு பக்கம் தவம் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க எந்த பொருளையும் வாங்கலை, எது மேலேயும் ஆசை வரல, அவ கண்ணை மட்டும் உட்காந்துக்கிற மரத்தடியில் உட்காந்துக்கிறார். இந்த இடத்துல அவருக்கு தான் எந்த பொருள் மீதும் ஆசைப்படாலும் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தவருடைய பலன் என்ன ஆகுது? இந்த பிறவிக்கு, அவருடைய பிறவிக்கு காரணமாக என்னென்னலாம் இருக்கோ அதை அவரால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அது எல்லாத்தையும் அவர் இந்த இடத்துல அழித்து விடுகின்றார். ஸோ இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். ஒரு கதை மாதிரி புரிஞ்சிக்கலாம். இந்த முதல் 2 அடி இல்வாழ்க்கையில் இருப்பவர்கள், இரண்டாவது 2 அடி தவத்தில் இருப்பவர்கள். இவர்களுக்கு என்ன கிடைக்குது, அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்றது ரொம்ப அழகாக சுருக்கமாக சொல்லியிருக்காரு.